என் அன்பு தங்கமே, இன்று இந்த வராகியானவள் உனக்கு சொல்ல வந்திருக்கின்ற இந்த செய்தியை முழுமையாக கேட்டு நாளை உன் வாழ்க்கையில் நடக்கப் போவது என்னவென்பதனை நீ தெளிவாக தெரிந்து கொள். யார் தடுத்தாலும் ஒரு பெண் உன் வாழ்க்கைக்குள் வந்தே தீருவேன் என்று அடம் பிடிக்கிறாள். இந்த பெண் யாரென்று தெரிந்தால் நிச்சயமாக என் குழந்தை நீ வியப்பாய். நான் எல்லோரையும் என் வாழ்க்கைக்குள் வரத்தானே சொல்கின்றேன். அப்படி வர நினைக்கின்றவர்கள் நல்லபடியாக வரட்டுமே, நான் ஏன் தடுக்கப் போகிறேன் என்றுதானே என் குழந்தை நீ சொல்கின்றாய். அம்மா, நானே யாரும் இல்லாமல் தனியாகத்தான் இருக்கின்றேன். எனக்கு ஆறுதலுக்கு யாராவது வரமாட்டார்களா? யாருடைய வார்த்தைகளாவது என் மனதை மாற்றிவிடாதா என்றுதான் நானும் எதிர்பார்க்கின்றேன். அப்படி இருக்கின்ற இந்த சூழ்நிலையில் எனக்கு ஒரு நல்லதை ஒருவர் கொடுக்க வருகிறார் என்றால் அவரை நான் ஒருபொழுதும் தடுக்க மாட்டேன் என்று என் குழந்தை நீ சொல்கின்றாயல்லவா? நிச்சயமாக நீ சொல்கின்ற விஷயத்தை நான் என்னவென்று புரிந்து கொள்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற உண்மைகளை நான் என்னவென்று தெரிந்து கொள்கின்றேன். உன்னை சுற்றி வருகின்ற எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷத்தை கொடுக்கத்தான் வருகிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். எது வந்தாலும் சரி, நாம் நினைத்த மாத்திரத்தில் நாம் நினைத்த விஷயத்தை நம் வாழ்க்கையாக மாற்றிவிடலாம் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு நன்மைகளுக்கும் தீமைகளுக்கும் நீயும் ஒரு காரணம் என்பதனை முதலில் ஒத்துக்கொள்ள பழகு. எது வந்தாலும் எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் நாம் நினைத்த விஷயத்தை நினைத்தது போல அடைய வேண்டும் என்பதனை முதலில் நீ முழுமையாக நம்பத் தொடங்கு. உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு சோதனைகளுக்கு பின்னாலும் இந்த வாழ்க்கை உனக்கான பல நன்மைகளையும் ஒளித்து வைத்திருக்கிறது என்பதனை தெளிவாக தெரிந்து கொண்டாயானால் என்ன நடந்தாலும் எது வந்தாலும் அதிலிருந்து உன் வெற்றியை நீ முழுமையாக பெற்றுக்கொள்வாய். எப்பொழுதும் போல நீ நினைத்தது எல்லாம் உனக்கு நடக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் மட்டும் எப்பொழுதும் உனக்குள் இருந்துவிட்டால் போதும். உன்னால் எந்த காரியத்தையும் நிச்சயமாக சாதிக்க முடியும். நீ இது நாள் வரையிலும் பட்ட உன்னுடைய ஒவ்வொரு அவமானங்களுக்கும் உனக்கு நிச்சயமாக நல்ல தீர்வு கிடைக்க வேண்டும். என் பிள்ளையே, எல்லாவற்றையும் இப்படியே விட்டுவிட முடியாது. இந்த வாழ்க்கை எப்பொழுதெல்லாம் உனக்கு நல்ல விஷயங்களை கொடுக்க நினைக்கின்றதோ அப்பொழுது எல்லாம் உனக்கான நன்மைகளை உன்னிடத்தில் கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லா காலகட்டத்திலும் நாம் ஆசைப்பட்ட வாழ்க்கை நமக்கு கிடைக்கும். ஆனால் அது எப்பொழுது என்பதில் மட்டும்தான் கேள்விக்குறியாக நிற்கிறது. என் பிள்ளையே, இத்தனை காலமும் நீ கடந்து வந்த இந்த விஷயங்களை எல்லாம் நினைத்து வருத்தப்படாதே.
உன்னை சுற்றி வருகின்ற சோதனைகளை எல்லாம் கண்டு மனம் வெதும்பி விடாதே. அம்மா சொல்கின்ற இந்த பெண் நாளை உன் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய அற்புதத்தை நிச்சயமாக நடத்தி கொடுக்கப் போகிறாள். இவள் நினைத்து விட்டால் உன் வாழ்க்கையையே தலைகீழாக புரட்டி போட்டு விடுவாள். அத்தனை திறமை கொண்ட இந்த பெண் நாளை உன்னை தேடி வருகிறாள் என்றால் நிச்சயமாக நீ ஏற்றுக்கொள்வதாக என்னிடத்தில் சொல்லிவிட்டாயல்லவா? என் தங்கமே, எப்பொழுதுமே யாரும் உன்னை தேடி வருகிறார்கள் என்றால் அவர்களிடத்தில் பெரிதாக எதையும் நீ எதிர்பார்க்காதே. ஏன் தெரியுமா? எதிர்பார்ப்புகள் அதிகமாகும் பொழுது இந்த வாழ்க்கையில் நாம் நினைத்தது எல்லாம் நமக்கு கிடைக்கவில்லை என்றால் அதை நம்மால் ஒருபொழுதும் தாங்கிக் கொள்ள முடியாது. உன்னுடைய எதிர்பார்ப்புகளை நீ குறைத்து கொண்டு யார் வந்தாலும் நாம் மனமகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்வோம் என்கின்ற மனநிலையோடு நீ நின்று கொண்டிருந்தாயானால் நீ தேடுகின்ற விஷயங்கள் எல்லாமுமே உன்னை நிச்சயமாக வந்து சேரும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். நடக்காது முடியாது என்று சொன்ன விஷயங்கள் அத்தனையுமே இந்த வாழ்க்கையில் உனக்கே உனக்கானதாக ஒரு நாள் நடக்கப் போவதை உன்னால் சர்வ நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும். எல்லாவற்றையும் தாண்டி என் பிள்ளைக்காக உன் அம்மா நான் சொல்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றுமே உன்னை தேடி வந்து உன் முன்னால் உன்னுடையதாக நடப்பதை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். இந்த சூழ்நிலைகளை எல்லாம் தாண்டித்தானே வந்திருக்கின்றோம். இதற்கு மேலும் என்ன பெரிதாக நடந்துவிடப் போகிறது என்பதனை ஒரு நொடி சிந்தித்துப் பார். உனக்கே உன் வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா உண்மைகளும் தெரிய வரும். இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற ஒவ்வொரு சந்தர்ப்பங்களும் என்னவென்று நிச்சயமாக உனக்கு புரிந்துவிடும். என் பிள்ளையே, இப்பேற்பட்ட இந்த சந்தர்ப்பத்தில் இந்த பெண் உனக்கான ஒரு மிகப்பெரிய நன்மையை செய்ய வருகின்றாள். அது யாராக இருக்க முடியும்? என் குழந்தையே, உன் தாயானவள் இந்த வராகி என்னை அன்றி வேறு யாரால் உன் வாழ்க்கையில் வந்துவிட முடியும் என்பதனை முதலில் நீ நினைத்து பார். நிச்சயமாக நான் நடத்தக்கூடிய ஒவ்வொரு நல்ல விஷயங்களும் உன்னை தெளிவாக வந்து சேர வேண்டிய தருணம் வந்துவிட்டது. இனி நடப்பது எல்லாமும் உன்னுடைய நன்மைக்குத்தான் என்பதனை நீ உணரத்தான் போகின்றாய். உன்னோடு இருந்து நான் உனக்கென்று கொடுக்க நினைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் ஒவ்வொரு உண்மைகளும் உன்னை எப்பொழுதும் நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும். என் குழந்தைக்கு நான் கொடுக்க நினைக்கின்ற விஷயங்கள் எல்லாமும் கொடுத்து விடுவேன். நாளைய தினம் பஞ்சமியினுடைய இரவு என் பிள்ளையே, பஞ்சமி நாளில் இந்த வராகி உன்னோடு இருக்க நினைக்கின்றேன். உனக்கான பல நன்மைகளை உன்னிடத்தில் கொடுக்க நினைக்கின்றேன். நாளை நான் உன் இல்லத்தில் இருப்பதை நிச்சயமாக நீ உணர்ந்து கொள்வாய். என் மீது கொண்ட அன்பு உண்மை எனும் பொழுது நிச்சயமாக உன்னால் என்னை உணர முடியும். நீ ஏற்றுகின்ற தீபத்தில் நான் உனக்கு காட்சியும் கொடுப்பேன். என் பிள்ளையே, தீபம் ஓங்கி எரிகிறது என்றால் அம்மா உன் இல்லத்திற்குள் வந்துவிட்டாள் என்று அர்த்தம். நான் நிச்சயமாக உன் இல்லத்திலிருந்து உன்னுடைய அத்தனை தீமைகளையும் அழித்து உனக்கு நன்மைகளை செய்து கொடுக்கப் போகிறேன் என்று அர்த்தம். அதை உணர்த்துவதற்காகத்தான் நான் இதுபோன்று உன் முன்னால் வருகிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கான நல்ல நேரம் வந்துவிட்ட பிறகு இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷங்களும் சந்தர்ப்பங்களும் எப்பொழுதும் உன்னை தேடி வரும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். நல்ல மாற்றத்தை கண்டு இந்த வாழ்க்கை உனக்கான சந்தர்ப்பங்களை எப்பொழுதுமே உருவாக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். உன்னோடு நான் உனக்கென கொடுக்கின்ற ஒவ்வொரு நொடிகளும் உன் வாழ்க்கையை அத்தனை அற்புதமானதாக மாற்றுகிறது என்பதனை நீ புரிந்து கொள். யாரெல்லாமோ இங்கு எதையெல்லாமோ உன் வாழ்க்கையில் செய்து உன்னை வீழ்த்த துடித்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் உன் தாயானவள் நான் உன் இல்லத்திற்கு நாளை இரவு வரும்பொழுது அங்கிருக்கின்ற அத்தனை தீமைகளும் அழிந்து ஓடும். உன்னுடைய எதிர்மறையான எண்ணங்களால் நீ உன் இல்லத்திற்குள் கொண்டு வந்த தீமைகள்தான் அதிகம். இதையெல்லாம் விரட்டியடித்து உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான நல்ல விஷயத்தை நான் நிச்சயமாக கொண்டு வந்து தருகின்றேன். எதை நினைத்தும் என் பிள்ளை வருத்தப்படாதே. இந்த வாழ்க்கை என்ன கொடுக்கிறதோ என்று நினைத்து வேதனைப்படாதே. உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் அத்தனையும் உன்னை நல்ல நிலைக்கு அழைத்து வரும் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும். உன்னோடு இருந்து நான் அத்தனை நன்மைகளையும் உனக்கு நிச்சயமாக செய்து கொடுப்பேன். இந்த வாழ்க்கையில் உனக்கான அத்தனை உண்மைகளையும் நான் நிச்சயமாக உன் முன்னால் போட்டுடைப்பேன் என்பதனை மறக்காதே. அம்மா எதையும் உன்னிடத்தில் மறைக்க வேண்டும் என்ற அவசியமில்லை. என் பிள்ளைக்கு என்ன நடக்குமோ, எது உண்மையோ அதை வெளிப்படையாகச் சொல்லி இப்படித்தான் நடக்கும், இதுதான் உனக்கு கிடைக்கும் என்று உனக்கு நான் எடுத்துச் சொல்லி இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷத்தை நான் நிறைவாக கொடுக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொள். எல்லா நேரத்திலுமே என் பிள்ளை வருத்தப்பட்டு வேதனைப்பட்டு நிற்க வேண்டிய அவசியம் என்பது உனக்கு எப்பொழுதும் கிடையாது. நான் இருக்கின்ற இடத்தில் நான் உனக்காக வருகின்ற நேரத்தில் எப்பொழுதுமே அதை மனநிறைவோடு பெற்றுக்கொள்ள நீ தயாராகிவிடு. உன் வாழ்க்கை உன் கைகளில் நீ கேட்டதை விட சிறப்பாக மாறப்போகின்ற தருணம் வந்துவிட்டது. எதிர்பாராத நேரத்தில் உனக்கான மகிழ்ச்சியும் உன்னை வந்து சேரத்தான் போகின்றது. நல்லதை எல்லாம் பெற்றுக்கொண்டு இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த அத்தனை சந்தோஷங்களும் என்னவென்று உணர்ந்து கொண்டு நீ எப்பொழுதும் மனமகிழ்ச்சியோடு இரு. உனக்கான நல்லது எப்பொழுதும் உனக்கே உரித்தானதாக மாறும். நீ வேண்டி விரும்பி நிற்கின்ற விஷயங்கள் அத்தனையும் உனக்கு எப்பொழுதுமே நிச்சயமான சந்தோஷத்தை கொடுக்கும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய்.
நான் இருந்து உனக்கு கொடுக்க நினைக்கின்ற ஒட்டுமொத்த விஷயங்களையும் என் பிள்ளையை நிச்சயமாக நாளை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். அதற்கு உன் மனது தெளிவாக இருந்து விட்டால் மட்டும் போதும். உன்னை தேடி வருகின்ற பெண் இந்த வராகி நான் என்று சொன்னதும் என் குழந்தை உன்னுடைய முகத்தில் அந்த சந்தோஷத்தை நான் கண்டு கொண்டேன். இது போதும் உன் அம்மா எனக்கு உன் இல்லத்தில் நுழைவதற்கான வழியை ஏற்படுத்தி கொடுத்து விட்டது. நம்பிக்கையோடு இரு என் பிள்ளை, உனக்கு எப்பொழுதும் நல்லதே நடக்கும். நான் இருக்கும் வரை உனக்கு எந்த துன்பங்களையும் உன் அருகில் நான் நெருங்க விட மாட்டேன். மனமகிழ்ச்சியோடு இருந்து உன்னுடைய சந்தோஷத்தை நிறைவாக பெற்றுக்கொள். என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.